இந்த எஸ்எஸ்கேவோட நடிப்புல நம்ம ரேவதி மட்டும் விழல, கூடவே சேர்ந்து இலக்கியாவும் விழுந்து கிடந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலுமே கூட நம்ம கௌதமுக்கும் எஸ்எஸ்கேவுக்கும் உண்மைகள் தெரிய வரக்கூடாது. அதாவது இவர் தான் தன்னோட அப்பான்னும், இவர் தான் தன்னோட புள்ளன்னும் 2 பேருக்குமே தெரிய வரக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஏன்னா அப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக எஸ்எஸ்கேவுக்கு ஃபேவரா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாம எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு அவசரப்படுறது இது எல்லாமே நம்ம இலக்கியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா கடைசியில இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த எஸ்எஸ்கேவை நம்பாதீங்க, நீங்க சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து விசாரிச்சு பார்த்தேன், அதே மாதிரி எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த டாக்டர் வந்து எஸ்எஸ்கேவோட ஆளு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பல உண்மைகளை இப்போ நம்ம ACP மகேஷ் சார் இருக்காரு இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு தெரியப்படுத்துறாங்க. அதாவது முதல்ல கௌதம்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ACP மகேஷ் சார் வந்து உண்மையான ஃப்ரெண்டு, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்க, இலக்கியாவோட நல்ல மனசு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ACP மகேஷ் சாருக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் சொல்ற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்க உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட ரிப்போர்ட் என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே செக் பண்ணணும், அதே மாதிரி அந்த டாக்டரை கொஞ்சம் விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஏன்னா போலீஸ் போனாலே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அங்க என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ACP மகேஷ் சார் அங்க போய் அந்த டாக்டரை பத்தி விசாரிக்கிறாங்க. அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்ற விஷயம் தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டரை போய் பாக்குறாங்க. அங்க போய் பார்த்து நீங்க உண்மையா சொல்லல அப்படின்னா கண்டிப்பா இந்த ஹாஸ்பிட்டலையே இழுத்து மூடுற அளவுக்கு நான் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கேவோட உண்மையான ரிப்போர்ட் என்ன அப்படின்றத கேக்குறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே இப்படி பிளான் பண்ணதாகவும், அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே என்னோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால நான் உதவி செஞ்சேன், 6 மாசத்துல அவர் சாக போறது கிடையாது, அவருக்கு தன்னோட புள்ள யாரு அப்படின்ற விஷயம் தெரியணுமாம், ஏன்னா அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட வாழ்க்கைக்கு ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி என்கிட்ட சொன்னாரு, வேற எதுவும் எனக்கு தெரியாது, அவங்கள கண்டுபிடிச்சு கொல்ல போறதா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை தான் கோவில்ல இருக்கக்கூடிய நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி நம்ம மகேஷ் சார் வந்து சொல்றாங்க, இதுதான் விஷயம், அது மட்டும் இல்லாம நீ ரொம்பவே உஷாரா இரு இலக்கியா, நீங்க நினைக்கிற மாதிரி எஸ்எஸ்கே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாசத்துல சாக போகக்கூடியவரும் கிடையாது, அதே மாதிரி இது எல்லாமே கௌதம கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு, கௌதம கண்டுபிடிச்சு கொல்றதுக்காக தான் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம ACP மகேஷ் சார் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா இலக்கியாவுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. எனக்கு அப்பவே மிகப்பெரிய சந்தேகம் இருந்துச்சு சார், அதனாலதான் நான் விசாரிக்க சொன்னேன். அதே மாதிரி எஸ்எஸ்கே இவ்வளவு கேடு கெட்டத்தனமா வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருப்பாரு அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம இந்த ஆளை நம்பி ரேவதி அத்தை வேற வந்து பார்த்தீங்கன்னா முழுசா நம்பிக்கிட்டு இருக்காங்க, உண்மையிலேயே எஸ்எஸ்கே திருந்திட்டாரு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட புள்ள கௌதம்க்கு ஒரு அப்பா கிடைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா இவ்வளவு பெரிய வேலையை செய்வாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கப்புறம் அந்த எஸ்எஸ்கேவை நான் பாத்துக்கிறேன், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளவு பெரிய உண்மையை கண்டுபிடிச்சு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ SSK-வையும் கௌதமையும் நிரந்தரமா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க விடாத மாரி அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் செஞ்சு ரேவதிக்கும் உண்மையா சொல்லப் போறாங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.